பீகாரில் அரசு பள்ளி ஆசிரியை ஒருவர் விரைவு ரயிலின் ஏசி பெட்டியில் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்ததோடு டிக்கெட் பரிசோதகருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தனது குடும்பத்தினரையும் வரவழைத்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம்.
तो टिकट है तो शो कीजिए ना हमें।
आप ये फोन दिखाइए, आप ऐसे रिकॉर्डिंग किसी महिला का नहीं कर सकते।
हाथ मत लगाइए प्लीज, रिकॉर्डिंग हो रहा है, हाथ मत लगाइए।
பீகார் மாநிலம் தியோரியாவில் உள்ள ராம்குலம் தோவாலாவைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியை கடந்த 4ஆம் தேதி ராஞ்சி கோரக்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலின் ஏசி பெட்டியில் சிவானில் இருந்து கோரக்பூருக்கு பயணித்துள்ளார். இந்த பயணத்தின் போது அவர் டிக்கெட் எதுவும் எடுக்காமல் பயணித்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது டிக்கெட் பரிசோதகர் அந்த பெண்ணிடம் டிக்கெட்டை காட்டச் சொன்னபோது அவர் டிக்கெட்டை காட்டாமல் சமாளித்துள்ளார். இதனால் டிக்கெட் பரிசோதகருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை டிக்கெட் பரிசோதகர் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். அதில் பலமுறை டிக்கெட் இல்லாமல் அந்த பெண் பயணம் செய்வதாக டிக்கெட் பரிசோதகர் எச்சரிக்கிறார். ஒரு பெண்ணை இப்படி வீடியோ பதிவு செய்வதை அனுமதிக்க முடியாது என அந்த பெண் பதிலடி கொடுக்கிறார். ஒரு கட்டத்தில் டிக்கெட் பரிசோதகரின் செல்போனை அவர் பறிக்க முயற்சி செய்து பின்னர் அங்கிருந்து நைசாக கிளம்பி விடுகிறார். இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதன் பின்னர் டிக்கெட் பரிசோதகர் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். அடுத்த நிறுத்தமான தியோபரியா நிலையத்திற்கு ரயில் வந்ததும் ரயில்வே போலீசார் அந்த பெண்ணை சுற்றி வளைத்து விசாரித்துள்ளனர். அப்போது தனது தந்தை மற்றும் உறவினர்களுக்கு தகவல் அளிக்கவே அவர்கள் ரயில் நிலையத்திற்கு ஓடி வந்து அதிகாரிகள் முன்னிலையில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளனர். ஒரு வழியாக ரயில்வே போலீசார் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு அடுத்த நாளே அந்த பெண் மீண்டும் டிக்கெட் இல்லாமல் பயணித்துள்ளார். இந்த முறை டிக்கெட் பரிசோதகர் அந்த பெண்ணை பிடித்து அபராதம் விதித்துள்ளார். அபராதத்தை செலுத்திய பின்னரே அந்த பெண் அங்கிருந்து செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
सारा पैसेंजर गवाह में है, एक एक आदमी से पूछिए, एक एक पैसेंजर से पूछिए। सारे पैसेंजर हैं, पूछिए, सब पैसेंजर से पूछिए, इसमें जितने लोग बैठे हैं पूछिए।
हमसे झगड़ा रहा, हमरा लड़की से झगड़ा रहा, तो से हमरा से झगड़ा भइल रहे, तो से हमसे झगड़ा भइल रहे, हमरा से झगड़ा कइले रहलो, झगड़ा कइले रहलो, हमरा टिकट फाड़ के फेंकले रहलो, तू लड़की के भी टिकट फाड़ के फेंकलो, काहे लड़की के टिकट फाड़ के फेंकलो? लड़की के टिकट फाड़ के फेंकलो।
இந்திய ரயில்வே டிக்கெட் சரிபார்ப்பு பணியாளர் அமைப்பு இந்த சம்பவம் தொடர்பான வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. மேலும் அந்த பெண் ஓடும் ரயிலை நிறுத்த முயன்றதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது.